Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பரான vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயத்தோடு தான் நான் வந்து வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, ஸோ எங்கள் அம்மா வந்து ஒரு சூப்பராக வந்து எழுதுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்டு கூட வந்து பண்ணியிருக்காங்க, புக்ஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தடவை chennai book fairல எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வந்து ஸ்டால் வந்து போட்டு எங்கள் அம்மாவோட புக்கு வந்து டிஸ்பிளே ஆச்சு. ஸோ அது ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா வந்து நான் வந்து கருதுறேன். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ எங்கள் அம்மாவோட புக்ஸ்லாம் வந்து என்னென்னலாம் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து என்னன்னாக்கா பயங்கரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ராவலர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கோயில்கள் வந்து இந்தியாவில் உள்ள அத்தனை கோயில்களுக்கும் 108 திவ்ய தேசத்துலேருந்து ஆரம்பித்து நிறைய பரிகார ஸ்தலங்கள், எங்கள் அம்மாவோட சம்டைம்ஸ் நான் கூட போவேன். ஸோ நிறைய பரிகார ஸ்தலங்களை பற்றி ரொம்ப ரிசர்ச் பண்ணி புக்ஸ்லாம் வந்து நிறைய வந்து போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன புக்ஸ்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ஸோ உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப அச்சீவ் பண்ண ஒரு மூமெண்ட். எங்கள் அம்மா வந்து இந்த ட்ராவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட், எங்கள் அம்மா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்து ரிட்டையர் ஆனாங்க. ஸோ 60 இயர்ஸ் வரைக்கும், 58 இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை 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 மட்டும்தான். ஆனால் நிறைய வந்து புக்ஸு வந்து இலக்கியங்கள் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் என்ன, கவர்மெண்ட் வேலை முடிச்சதுக்கப்புறம் ரிட்டையர்ட் லைஃபு, ஏன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களால் வந்து வீட்டில் வந்து சும்மா இருக்க முடியாது. இப்போ நான் கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் சும்மா உட்காருனா கண்டிப்பாக ஒர்க் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். என்னால் சும்மாவே வந்து இருக்க முடியாது. ஸோ அதே மாதிரி தான் அது எங்கள் அம்மாக்கிட்டே வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எங்கள் அம்மா வந்து சும்மா இல்லாமல் என்ன பண்ணாங்க, ஒரு ஃபேஸ்புக்கில் மத்தியமர் அப்படிங்கிற ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி டெய்லி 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 எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அவங்களோட எழுத்துக்களை வந்து ரசிக்க ஆரம்பித்தவங்க நிறைய ஃபேன்ஸ் வந்து கிட்டத்தட்ட அதில் ஒரு 60,000 பீப்புள் இருக்காங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவங்களோட எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் இதை கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அவங்களோட அனுபவத்தை வந்து எழுதுவாங்க. அந்த கோயிலை ரசித்த விதங்கள், அந்த எழுதுகிற விதம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் என் புக் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படி போட்ட புக்ஸ்லாம் தான் ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ட்ராவல் வந்து ஆரம்பிச்சிச்சு புக்கில். ஸோ நிறைய வந்து பேரோட ஜாயின் பண்ணி எழுத ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அதனால் ஏஜ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க, எந்த வயசுலையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னுமே எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயர்டாக ஒர்க் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா she is a GeM அப்படின்னே சொல்லலாம். அப்படி வந்து இன்ஸ்பயர் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட அழுத்துக்க.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அம்மா போட்டது வந்து anmeega payanangal அப்படிங்கிற புக்கு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சுற்றி உள்ள அத்தனை கோயில்களுக்கும் போயிட்டு இது பயங்கர ஹிட்டுங்க. அவ்வளோ எங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆச்சு. ஒரு வாட்டி சேல்ஸ் முடிஞ்சு ரெண்டாவது வாட்டியும் வந்து சேல் வந்து ஆச்சு எங்களுக்கு. ஸோ அத்தனை கோயில்களை பற்றியும் அதோட சிறப்பு பற்றியும் இந்த புக்கில் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் பார்ட் 2 வந்து சோழ நாட்டில் உள்ள திவ்ய தேசம் அத்தனையுமே போயிட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அந்த கோயிலோட எங்கெல்லாம் இருக்குது, அந்த கோயிலோட சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறது செகண்ட் பார்ட் வந்து போட்டு பப்ளிஷ் பண்ணாங்க. இதுவும் வந்து மிகச்சிறந்த ஹிட் ஆச்சு ஆன்மீக பயணங்களில் இந்த 2 புக்கு. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேரோட சேர்ந்து எழுதி வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து பண்ண புக்லாமும் இருக்குது. நாடோடி கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வந்து புக்கு வந்து எங்கள் அம்மா எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தசாவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய ரைட்டர்ஸோட சேர்ந்து இந்த புக்கு வந்து குழந்தைங்களுக்கான கதை, குழந்தைங்களுக்கு ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு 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 விஷயத்தை வந்து கொண்டுட்டு போயிட்டு தசாவதாரம், அந்த தசாவதாரத்தை குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு 10 ரைட்டர்ஸ் சேர்ந்து எழுதின இந்த புக்ஸுக்கெலாம் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து அந்த அவார்டு வந்து கிடச்சிது. ஸோ காவிய மாந்தர்கள் அப்படிங்கிற புக்குமே வந்து நிறைய பேரோட வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டாம்பூச்சி தேவதை, இதுவும் குழந்தைங்களுக்கான புக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு இந்த ரைட்டர்ஸ் எல்லா ரைட்டர்ஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட 7 ரைட்டர்ஸோட சேர்ந்து இந்த புக்கு பப்ளிஷுக்கெலாம் நான் வந்து போனேன். அதே மாதிரி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்கும் நான் எங்கள் அம்மாவால் போக முடியாத விஷயங்களுக்கெல்லாம் நான் போய் அவங்களுக்கு பதிலாக வந்து நான் வந்து போய் அவார்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் பாகவத கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த தடவை சென்னை புக் ஃபேரில் ஸ்டால், தனி ஸ்டால் வந்து போட்டு எங்கள் அம்மாட்ட வந்து நிறைய பேர் நிறைய புக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து போனாங்க. இது வந்து ஒரு பெரிய பெரிய ஹாப்பி மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. இது தவிர வந்து 2 புக்கு வந்து பைப் லைனில் இருந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி என்னை விட எங்கள் அம்மாவை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 30,000 இருக்கிற ஒரு மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கில் பயங்கர ஃபேமஸ் ரைட்டராக வந்து இருந்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ நிறையா பேர் வந்து எங்கள் அம்மாவுக்காகவே, எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறையா பேர் வந்து எங்கள் அம்மாவை வந்து மீட் பண்ணிட்டு இந்த புக்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து போனாங்க. அதே மாதிரி அவங்க இன்ட்ரோ பண்ண அந்த Panchakavya Vilaku கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்தில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10,000 விளக்குக்கு மேலே சேல்ஸ் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட மலேசியா, சிங்கப்பூர்லாம் கூட நாங்கள் வந்து எங்கள் ஷிப்பில் வந்து போட்டு அமைச்சோம். ஸோ எங்கள் அம்மா வந்து இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னோடனே எங்கள் அம்மா கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறையா பேர் அவங்கள பார்க்கணும் பேசணும் அப்படின்னு அந்த ஃபேன்ஸ் கிளப் இருந்து இருப்பாங்கல்ல, ஸோ அதுக்காகவே எக்கச்சக்க பேர் எங்கள்கிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுத்து வந்து வாங்கினாங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அம்மாவோட புக்கு வந்து இன்னுமே வந்து இன்னும் 2 புக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக அது வந்ததுக்கு அப்புறமும் நான் வந்து உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சமீப காலத்தில் வந்து நான் வந்து ஒவ்வொரு பீரியடில் வந்து ஒவ்வொரு விதத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்து பயங்கரமாக கலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும், இந்த வாட்ச் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமயத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாட்சஸ் அப்படிலாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு சில வாட்சஸ் வந்து அப்படியே தூக்கி போட்டு திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணி அந்த கலெக்ஷனில் வந்து இறங்கியிருந்தேன். அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது மாதிரி ஒன் பார்ட் ஆஃப் டைம் வந்து கோல்டு இயரிங் கலெக்ஷன்ஸை வந்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருப்பேன். அதுவுமே வந்து ஒரு பார்ட் ஆஃப் டைம் அப்படியே போச்சு. ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு இதில் வந்து ஒரு லவ், ஒரு ஃபாண்ட் வந்து அதில் வந்து கலெக்ட் பண்ணுறது வந்து இப்போ சமீப காலத்தில் அது என்னன்னு தெரில, பிராஸ் மேலே அவ்வளோ ஒரு பைத்தியமாறேன். ரொம்பவே கிரேஸ். அந்த குட்டி குட்டியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிராஸ் பொருள்கள் எங்கள் பாட்டி வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க. வீடு ஃபுல்லும் ஒரே பித்தளை சாமானாக இருக்கும். அதெல்லாம் ஒரு பீரியட் மெயின்டைனே பண்ண முடியலன்னு சொல்லி அப்படியே போட்டாச்சு. பட் இப்போ வந்து ஆஹா அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்துச்சே, இதெல்லாம் நம்ம வந்து வச்சுன்னு இருக்கலாமே அப்படின்லாம் வந்து தோண ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ பொங்கல் வருதுனால ரெண்டு வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு பிராஸ் இது வந்து வாங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது ரெண்டுமே வந்து பூஜைக்குள்ள பொருள் தான். ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டு வாங்கினேன் அந்த வெத்தலை தீபம் ஏற்றுவாங்க முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை vel Poojai நான் பண்ணுறது வந்து வழக்கம். ஸோ அதை வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த வேல் வச்ச தீபம், அந்த ஒரு தீபமும் அதுக்கப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளும் வந்து வாங்கியிருக்கேன். அது என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன்.
ஸோ பொதுவாக ஆன்லைனில் வாங்கும்போது பிராஸ் வந்து எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், அதெல்லாம் நிறைய டவுட்ஸ் வந்து வரும். ஸோ குவாலிட்டிலாம் சூப்பராக பேக்கிங் காட்டுறேன் உங்களுக்கு, எவ்வளோ சூப்பராக பேக் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட கொஞ்சம் பயந்தேங்க பிராஸ் வாங்கும்போது எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் எக்ஸலண்ட் குவாலிட்டியில் அட்டகாசமான பிராஸ் பொருட்கள் நமக்கு வந்து வீடு தேடியே வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்த vetrilai deepam, 7 வெற்றிலையை வச்சுட்டு அது மேலே தீபம் வச்சு அதுக்கப்புறமா நடுவில் வேல் வச்சு ஏற்றுற வழக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலும் தீபமும் சேர்ந்த மாதிரியே வருது. இந்த விளக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸாக வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து வாங்கி வந்து போட்டுட்ருக்காங்க. நானும் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி எனக்கு இப்போ தான் வந்து அதுக்கான தருணம் எதுவுமே வந்து அந்த டைம் வந்தால் தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்போ தான் எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் இதே மாதிரி நான் வெளியில் வந்து வாங்கியிருந்தேன். பட் இது பித்தளையில் இருந்தாக்கா டக்குன்னு ஏதாவது பூஜை பண்ணும்போது நம்ம அதையும் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். இது வந்து இல்லைனா வேல் வந்து தனியாக கிடைக்கிதுங்க. நல்ல கனம், நல்ல சரியான வெயிட்டு. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அழகான முருகன் அந்த வேலோட 6 தீபம் 7 தீபம் ரெண்டுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதோட சேர்த்து மீனாட்சி குங்குமம், மீனாட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மதுரை மீனாட்சி, அதே மாதிரி காஞ்சிபுரம் காமாட்சி ரெண்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிச்ச அம்மன் எனக்கு. ஸோ அந்த குங்குமமும் சேர்த்து வந்து எனக்கு வந்து அமைச்சிருந்தது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 6 விளக்கு, இதில் 7 வச்சு ஏற்றுறவங்களும் இருக்காங்க. ஸோ 6 வெத்தலையை வந்து அந்த விளக்குக்கு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு நடுவில் வந்து வேல் வந்து பண்ணி வந்து பூஜை வந்து பண்ணுறது வழக்கம் பண்ணுவாங்க. இது மாதிரி இவ்வளோ செவ்வாய்க்கிழமை நான் பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பண்ணுவாங்க. இது வந்து 6 தீபம் உள்ளது.
இந்த 6 தீபத்துக்கு நம்ம தனித்தனியாக வேல் தனியாக தீபம் தனியாக ஏற்றாமல் நடுவில் வேல் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு வேண்டாம்னா வேலை தனியாக வந்து கழட்டி கூட வச்சு விளக்கு கூட மட்டும் ஏற்றிக்கலாம். நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான சரியான வெயிட்டில் வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று வந்து நான் காமிச்சது மஞ்சள், குங்குமம், அக்ஷதை அதெல்லாம் வச்சுக்கிறது. இந்த விளக்கு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக என் உள்ளங்கை அளவு இருக்குது. வேலும் வந்து செம்ம ஸ்ட்ராங்கு, செம்ம வெயிட்டு, செம்ம குவாலிட்டியில் எனக்கு வந்து வந்தது. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வேல் பூஜைக்கு நான் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் vel Poojai பண்ணும்போது இனிமேல் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுவும் கிடச்சிது. இதில் வந்து ஒரு இது இதே மாதிரி வெளியில் வந்து எல்லாருமே வச்சுருப்பீங்க. பட் பித்தளையில் வந்து டக்குன்னு பூஜைக்கு டெய்லி பூஜைக்கெலாம் வந்து மஞ்சள் ஒரு இதில், குங்குமம் ஒரு இதில், இன்னொன்று இதில் அக்ஷதை, அதுக்கப்புறம் சந்தனம், இதெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினச்சேன் இந்த வேல் விளக்கு வந்து வாங்கியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பொங்கல் பண்டிகைலாம் முடிஞ்சு வந்து உங்களை கண்டு சந்திக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.